அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. தக்ஸீமுல் ஹபர், ஹபரை எதை கவனித்து ஃபர்ஸ்ட் வகை பிரிக்கிறாங்க? பிஅத்திபாரி உசூலிஹி இலைனா, நம்மிடத்தில் வந்து சேருவதை கவனிப்பதை கொண்டு எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. சத்தமாக சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வகை என்ன? முத்தவாத்திர். இன்னொன்று சமதே களத்துக்கு வா, முத்தவாத்திரு. முத்தவாத்திருடைய தாரீஃப் என்ன? மாரவாஹு சொல்லுங்க. மாரவாஹு அததுன் கசீருன் துஹைலுல் ஆதத்து தவாத்துவாகும் அலல் கிதுபு. அதிகமான எண்ணிக்கை உடையவர்கள் அந்த ஹதீஸை அறிவித்திருப்பது, அந்த அதிகமான எண்ணிக்கை உடையவர்கள் பொய்யின் மீது ஒன்றுபடுகிற வளமை நீங்கியவர்களாக இருப்பது. மாரவாஹு அததுன் கசீருன் ஆதத்து தவாத்துவாகும் அலல் கிது அல்லது அலல் கதிபி. அடுத்து ஆஹாதான ஹதீஸ். ஆஹாதனா என்ன? மாலம் யஜ்மா ஷுரூத்தல் முத்தவாத்திர், முத்தவாத்திருடைய நிபந்தனைகளை ஒன்று சேர்த்து கொள்ளாத ஹதீஸுகளுக்கு என்ன ஹதீஸ் சொல்லுவோம்? ஆஹாதான ஹதீஸ். ஆஹாது எத்தனை வகை? என்னென்ன? மஷூர், அசீஸ், கரீப். ஒரு ஹதீஸ் மஷூர் என்றால் தாரீஃப் என்ன? மாராவாஹு சலாசத்துன் ஃபாக்சர் ஃபி குல்லி தபகத்தின் மாலம் எவ்வளோ ஹத்தத் தவாத்துர். முத்தவாத்தருடைய எல்லையை அடையாமல் சனதுடைய எல்லா தபக்காவிலையும் மூன்று பேரோ மூன்றுக்கு அதிகமான நபர்களோ அறிவித்திருப்பது. அடுத்து அசீஸ். ஆ
ألا يقل رواته عن اثنين في جميع طبقات السنة.
அல்லாஹ்
ألا يقل
அல்லாஹ் யகில்லு ருவாத்துஹு அன் இஸ்னைனி ஜமீ தபகாத்தி சனதி. சனதுடைய எல்லா தபக்காவிலேயும் அறிவிப்பாளர்கள் ரெண்டுக்கு கீழே குறையக்கூடாது. ஏதேனும் சில தபக்கால ரெண்டுக்கு அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டுக்கு கீழே குறையக்கூடாது. புரிஞ்சா? அடுத்து கரீப்னா ஓ மா இன்ஃபரத பிரிவாயத்தி ராவின் வாஹிதுன். ஒரு அறிவிப்பாளர் தன் அறிவிப்பை கொண்டு தனித்து விட்டால் அந்த அந்த அறிவிப்புக்கு என்ன பேரு? கரீப். கரீப் எத்தனை வகைப்படும்? என்னது? கரீபே முத்தல, கரீபே நிஸ் நிஸ்பி. கரீபே முத்தலக்குனா என்ன?
கரீபே முத்தலக்னா என்னம்மா? கரீபே முத்தலக்னா என்ன?
அதோடைய அசலான சனதுல இருந்து அனைத்து அசலுக்கான ஒரே
ஆ அது எப்படி வருது? தாரிஃப் என்னப்பா? தாரிஃப் சொல்லு.
மா கானது வராபத்து
மா காணத்தில் கராபத்து ஃபி அஸ்லி சனதி. அடுத்து ரெண்டாவது
மாக்கானத்து கராமத்தி அஸ்னாய்
ஃபி அஸ்னாயி சனதி, சனதுடைய இடையில கராபத்து ஏற்பட்டிருந்தால் அது கரீபே நிஸ்பி. அடுத்து மஷூர அசீஸு கரீப், இது எத்தனை வகைப்படும்? மூன்றும் சேர்ந்து ஆகாது. எத்தனை வகைப்படும்?
இரண்டு மக்பூல் மர்தூத்
அதை எதை கவனிச்சு
ஏற்றுக்கொள்ளதா ரத்து செய்வதா?
எதை கவனிச்சு?
அதை கொண்டு அமல் செய்வதா
பி ஆ பி அத்திபாரி குவத்திஹி வலாஃபிஹி, பி அத்திபாரி குவத்திஹி வலாஃபிஹி, அதனுடைய பலம் பலகீனத்தை கவனிப்பதை கொண்டு ரெண்டு வகைப்படும். எங்கப்பா புரியல யாரு? ஆ பி அத்திபாரி குவத்திஹி வலாஃபிஹி, அதனுடைய பலம் பலகீனத்தை கவனிப்பதை கொண்டு எத்தனை வகைப்படும்? என்னது? மருத்துவ மக்பூல் எத்தனை வகைப்படும்? ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸு என்னென்ன சொல்லுங்க. சையுன் லிதாத்திகினா என்ன அர்த்தம்? தாரிஃப் என்ன? மா இத்தசல சனதோ பி நக்கலில் அதிலில் லாபித்தி அன் மிஸ்லிஹி இலா முன்தஹாஹு மின் கைரி ஷுதூதின் வலா இல்லத்தின். ஷுதூது இல்லத்தில்லாமல் நீதமான அறிவிக்கும் திறன் பரிபூர்ணமான அறிவிப்பாளர்கள் அறிவிப்பதை கொண்டு எந்த ஹதீஸுடைய சனது இத்திசாலாக சேர்ந்து இருக்கிறதோ அந்த ஹதீஸுக்கு பேர் என்னது? சையுன் லிதாத்தி. அடுத்து ஹசன் லிதாத்திகினா என்ன? பி மா இத்தசல சனதஹு பி நக்கலில் அல்லதி ஹஃப லபுத்துஹு அன் மிஸ்லிஹி இலா முன்தஹாஹு மின் கைரி ஷுதூதின் வலா இல்லத்தின். அல்லாஹ், வாங்க ஸ்ரீதேவி, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. இப்போ அடுத்து என்னது? சைஹுன் லி தாத்திஹி பார்த்தாச்சு, சைஹுன் லி கைரிஹி பார்த்தாச்சு, அப்படித்தானே? இப்போ பாருங்க, சைஹுன் சரி ஹசனுன் லி தாத்திஹி பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க சஹீஹுன் லி கைரிஹின்னு இருக்கு பாருங்க, இருக்கா? அசஹீஹு லி கைரிஹி இருக்கா? அசஹீஹு லி கைரிஹினா என்ன அர்த்தம்? சஹீஹு தாரீஃபுஹு, அதனுடைய தாரீஃப் என்னவென்றால் ஹுவ அல் ஹசனு லிதாத்திஹி. ஹசனுன் லிதாத்திஹியான ஹதீஸ் தான் என்னன்னு சொல்லுவாங்க? கைரிஹின்னு சொல்லுவாங்க. ஹசன் லிதாத்தியான ஹதீஸ்னா என்ன?
அலைஹி லபுத்து.
சஹீயுடைய ஐந்து நிபந்தனைகள்ல நாலு நிபந்தனை கரெக்டா இருக்கு.
ஒன்றில் குறைபாடு
மூணாவது நிபந்தனையான தாமுல் லபுத், அறிவிக்கும் திறன் பரிபூர்ணமாக இருக்க வேண்டியது குறைபாடா இருக்கு.
குறைபாடாக
அப்போ அது என்னது?
ஹசன்
ஹசனுன் லிதாத்தி. இப்போ சஹீயுன் லி கைரிஹினா எதைத்தான் சஹீயுன் லி கைரிஹின்னு சொல்லுவாங்க?
ஹசன்
ஹசனுன் லி தாத்திஹியான ஹதீஸை தான் சஹீயுன் லி கைரிஹின்னு சொல்லுவாங்க.
சஹீஹ்
எப்போ சொல்லுவாங்க? போட்டிருக்காங்க பாருங்க, இதா ரூவிய, என்ன அர்த்தம்? அறிவிக்கப்பட்டால், மின் தரீக்கின் ஆகர், இன்னொரு பாதையின் வழியாக அறிவிக்கப்பட்டால். இதா ருவிய, ஒரு ஹசனுல் லி தாத்திஹியான ஹதீஸு அறிவிக்கப்பட்டால், மின் தரீக்கின் ஆகர், மற்றொரு பாதையின் வழியாக அறிவிக்கப்பட்டால்.
மற்றொரு பாதை
எப்படிப்பட்ட மற்றொரு பாதை?
மிஸ்லிஹி அவ அக்வா.
மிஸ்லிஹி அவ் அக்வா மின்ஹு, அதை போன்ற இன்னொரு சனது வழியாக அறிவிக்கப்பட்டாலும் சரி, அதை விட மிகவும் பலமான வழியில் அறிவிக்கப்பட்டாலும் சரி. உதாரணமா இப்போ உதாரணமா என்னது, ஏன்றிருந்து அப்துல் ரஹ்மான் கேட்டிருக்கிறார், அப்துல் ரஹ்மானிடமிருந்து யூசுப் கேட்டிருக்கிறார், யூசுஃபிடமிருந்து ரஹமத்துல்லா கேட்டிருக்கிறார், ரஹமத்துல்லாவிடமிருந்து சாஜித் கேட்டிருக்கிறார். இப்போ சஹீயுடைய ஐந்து நிபந்தனைகள்ல நாலு நிபந்தனை இருக்கு. இத்திசாலு சனது கரெக்டாக இருக்கு, அதாலத்துருவாத்து கரெக்டாக இருக்குது, அதமு ஷுதூது ஷுதூது இல்லை, இல்லத்தும் இல்லை. ஆனால் என்ன இருக்கு? ல லபுத் அறிவிக்கும் திறன்ல இந்த சனதுல வந்து சாஜித் என்ற ஒரு அறிவிப்பாளர் வராரு. அவர்கிட்ட அறிவிக்கும் திறன்ல லேசான குறைபாடு இருக்கு. இப்போ இந்த ஹதீஸ் என்னவாயிருச்சு?
ஹசன்
இப்ப இதே ஹதீஸுக்கு இன்னொரு சனது வருது. என்ன வருது? டேய் வந்து என்ன செய்யுது? இப்போ ஒரு ஹதீஸு ஒரு ஹதீஸு இப்போ இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸுக்கு சனது இது. இந்த சனது எப்படி இருக்கு?
அந்த இத்திசால் சனது கரெக்டாக இருக்கு. அதான்
ஹசனுல் லிதாத்திகியா இருக்கு. இந்த ஹதீஸ் என்னவா இருக்கு? இந்த சனதின் வழியாக இது ஹசனுல் லிதாத்திகியா இருக்கு. இப்ப இதே ஹதீஸ் நான் சொல்ற இதே ஹதீஸுக்கு இன்னொரு சனது வருது. ஏன்றிருந்து தௌஃபீக் கேட்டிருக்கார், தௌஃபீக்டிருந்து சஃப்வான் கேட்டிருக்கார், சஃப்வான்றிருந்து முஃபீஸ் கேட்டிருக்கார், முஃபீஸ்டிருந்து யூசுப் ஆப்சா கேட்டிருக்காங்க. ஒரே ஹதீஸு ஒரு சனது வழின்னு பார்க்கும்போது ஹசனுல் லிதாத்திகியா இருக்கு. இதே ஹதீஸு இன்னொரு சனது வழியா அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த இன்னொரு சனது இதை போன்ற சனதா இருந்தாலும் சரி, இதை விட அக்குவாவான சனதா இருந்தாலும் சரி, இன்னொரு வழியில இந்த ஹதீஸ் அறிவிக்கப்படுறதுனால ஹசனுல் லிதாத்திகி என்பது எங்க உயருது? சையுன் லி கைரிஹின்னு உயருது. இது சுயமான சஹி கிடையாது. இன்னொன்று சனது வருவதின் காரணமாக இது என்னவாயிருது?
சொல்ல புரிஞ்சா? இப்போ இன்னொரு சனது வருது இல்லை, அது இதே மாதிரி ஹஃபுல் லபுத்து உள்ள சனதா இருந்தாலும் சரி, அல்லது இதை விட அக்குவா, இதில் இருக்கிற ஒவ்வொரு அறிவிப்பாளரும் இதை விட என்னவா இருக்காங்க, அவுசக்கா இருந்தாலும் ஓகே, இன்னொரு வழியில் அறிவிக்கப்படுறதுனாலேயே இந்த ஹசன் லி தாத்திஹி என்ற ஹதீஸு அதுதான் இங்க சொல்றேன் பாருங்க, வாசிங்க பாருங்க. சையுல் லி கைரிஹினா என்ன? ஹுவ அல் ஹசனுல் லி தாத்திஹி. சையுல் லி கைரிஹினா என்னது? இதா ருவிய, அது அறிவிக்கப்பட்டால், மின் தரீக்கின் ஆகர், மற்றொரு வழியில அறிவிக்கப்பட்டால். எப்படிப்பட்ட மற்றொரு வழி? மிஸ்லிஹி, அதை போன்ற ஒரு வழி, அவ் அல்லது அக்குவா மின்ஹு, இதை விட அக்குவாவான மிகவும் உறுதியான ஒரு வழி அறிவிக்கப்பட்டால், வ சும்மிய சஹீஹன் லி கைரிஹி, அதற்கு என்னன்னு பெயர் சொல்லப்படும்? ஏன் தெரியுமா? ஏன் இதுக்கு சஹீஹன் லி கைரிஹின்னு பேர் வந்துச்சு தெரியுமா? லி அன்ன செஹத்த, இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய செஹத் என்பது லம் தஅதி, அது வரவில்லை, மின் தாத்தி சனதில் அவ்வளி, இதனுடைய முதலாவது சனதின் காரணமாக இது சஹீஹ் வரல. இதுக்கு எங்க செஹத் வரல? முதலாவது சனதின் வழியாக சுயமாக என்ன வரல, சிஹத்து வரல. வ இன்னமா ஜாத், இந்த ஹதீஸுக்கு சஹீஹ் சிஹத்து வந்ததெல்லாம் மின் இந்திமாமி கைரிஹி லஹு, இது அல்லாத இன்னொரு சனது இதனுடன் சேருவதின் காரணமாகத்தான். இது அல்லாத இன்னொரு சனது இங்க சேர்றதுனால அதனால தான் இந்த சனதுக்கு என்ன வந்துச்சு, சிஹத் வந்துச்சு. நல்லா புரியலன்னா கேட்டுறணும். அதுக்கு பிறகு நடத்தி முடிச்ச பிறகு அதுக்கு பிறகு வாசிங்கடா அது என்னடா அப்படின்னு கேட்டால் அப்படி குரு குருன்னு பார்க்கக்கூடாது. என்ன சொல்றாங்க? இல்லை அன்ன சிஹத்தை, ஏன் நிச்சயமாக சிஹத் என்பது லம் தாத்தி வரவில்லை, மின் தாத்தி சனதில் அவலி, முதலாவது சனதின் மூலமாக என்ன செய்யவில்லை, வரவில்லை, சுயமாக வரவில்லை. ஓ இன்னமா ஜாத்து, சிஹத்து வந்ததெல்லாம் மின் இந்திமாமி கைரிஹி லஹு, அது அல்லாத வேறொன்று அதனுடன் சேருவதின் காரணமாகத்தான். விளங்குச்சா? என்ன ஒழியா கிதாப் இல்லாம தான் உட்காந்துருக்கீங்களோ? சர்க்கார் வந்து இந்த வருஷம் ஃபுல்லாக கிதாப் வாங்கக்கூடாதுன்ற உறுதியில் இருக்காங்க. என்னங்களா? சரி, நம்மளை மாதிரி நம்மளை மாதிரி சாதாரண ஸ்டூடெண்ட்டுக்கு தான் கிதாபு. அவங்களாம் இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சபையில் இருந்த ஷாஃபி இமாம் மாதிரி அவர். அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து கிதாப் நடத்தும் போது அப்படியே மைண்டில் மனப்பாடாயிரும். இமாம் புகாரி, இமாம் ஷாஃபியோடைய வம்சாவளியில் வர்றவங்க தான் இமாம் அன்வர் ஷா காஷ்மீரி.
ஆ புரியுதா? வயும்கினோ முடியும், தஸ்வீர தாலிக்க அதை இமேஜினேஷன் பண்ண முடியும், பி முஆதிலத்தின் ரியாலியத்தின் அல ஷக்கிலி தாலி, பின்வரக்கூடிய அந்த ஒரு முறையில் நீங்கள் இப்படி எப்படின்றத யோசிச்சா பின்னாடி போட்டிருக்காங்க பாருங்க, ஒரு ஹசன் லிதாத்திஹி ப்ளஸ் ஹசனுன் லிதாத்திஹி, அப்போ என்ன ஆயிருது அது? இப்போ இந்த இந்த ஒரே ஹதீஸு இந்த சனது வழியாக என்ன வருது? ஹசன் லிதாத்தியா வருது. அதுக்கு இன்னொரு சனது வருது, அந்த சனதும் ஹசன் லிதாத்திஹியா வருது. அப்போ அது என்ன ஆயிரும்? போட்டிருக்காங்க பாருங்க, ஹசன் லிதாத்திஹி பிளஸ் ஹசன் லிதாத்திஹி சைஹுன் லி கைரிஹி. சரி, இதனுடைய மர்த்தபா என்ன? மர்த்தபத்துஹு, அதனுடைய மர்த்தபா என்ன? மர்த்தபானா என்னது? ஸ்டேஜ், படித்தரம். ஹுவ அலா மர்த்தபத்தன், இது உயர்ந்த படித்தரம். எதை விட உயர்ந்த படித்தரம்? மினல் ஹசன் லி தாத்திஹி, ஹசனுன் லி தாத்திஹி விட உயர்ந்த படித்தரம். வ தூண சஹீ லி தாத்திஹி, சஹீ தாத்திக்கு கீழே. அப்போ ஃபர்ஸ்ட் சஹீயுன் லி தாத்திஹி, ரெண்டாவது சஹீயுன் லி கைரிஹி, மூன்றாவது ஹசன் லி தாத்தி. ஹசன் லி தாத்திஹிக்கு மேலே சஹீயுன் லி தாத்திக்கு கீழே, அதான் என்னது? ஹசனுன் லி கைரிஹி. உதாரணமாக ஒரு ஹதீஸ் சொல்கிறாங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும், கவனிங்களேன். ஹதீசு முஹம்ம இருக்கா? ஹதீசு முஹம்மது பின் அம்ரு அன் அபி சலமா அன் அபி ஹுரைரா அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, லௌலா அன் அஷுக்க அலா உம்மத்தி ல அமர்த்துஹும் பி சிவாக்கு இந்த குல்லி சலாத்தின். என்ன யூசுப் அவுலியா, உங்களுக்கு உண்டான ஹதீஸ் தான் இது, நீங்க அமல் செய்றீங்கல்ல. லௌலா அன் அஷுக்க அலா உம்மத்தி, என் உம்மத்தின் மீது சிரமம் ஏற்படும் என்று இருந்திரு இல்லாமல் இருந்திருந்தால், சிரமம் ஏற்படும் என்று இல்லாமல் இருந்திருந்தால், ல அமர்த்துஹும் அவர்களை நான் ஏவி இருப்பேன், பி சிவாக்கி இந்த குல்லி சலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கும் மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்று நான் கட்டளையிட்டிருப்பேன். தோல் அப்போ ஒலுவுடைய பரல எது வந்திருக்கும்? சிரமம் அப்படின்றதுனால நான் அதை செய்யவில்லை. இப்போ இந்த ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா கால இப்னு சலாஹ், இப்னு சலாஹ்ன்ற ஒரு இமாம் சொல்றாங்க, இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய முஹம்மது இப்னு அம்ர் இப்னு அல்கமா, ஃபர்ஸ்ட் வர்றாங்கள ஒரு அறிவிப்பாள் முஹம்மது இப்னு அம்ரு, அவங்க யாரு? முஹம்மது இப்னு அம்ர் இப்னு அல்கமா, அவங்க தாத்தா பேர் அல்கமா. மினல் மஷ்ஹூரின், அவங்க எதுல கட்டுப்பட்டவங்க?
மஷ்ஹூரீன பிஸ்ஸிதுகி வ சியானத், உண்மையை கொண்டும் பாதுகாப்பை கொண்டு பிரபலியமான ஒரு நபர். இந்த அறிவிப்பாளர் வந்து சாதிக்கான நபர். அவர் என்ன செய்ய மாட்டாரு? பொய் சொல்றவர்லாம் கிடையாது. அதாலத்து மிக்கவர், நீதமானவர், உண்மையானவர் என்று அறியப்பட்டவர். லாக்கின்னஹு என்றாலும் லம் யகுன் அவர் இல்லை, மின் அஹ்லில் இத்துகானி நம்பகத்தன்மையுடைய நபர்களிலே அவர் இல்லை. ஏன் இல்லை? ஹத்தா எந்த அளவுக்கென்றால் லஅஃபஹு பாலஹும் இமாம்களில் சிலர் அவரை பலகீனப்படுத்தி இருக்கிறார்கள். மின் ஜிஹதி சூஐ ஹிஃப்திஹி அவருடைய மனன சக்தி குறைபாடின் காரணமாக. அவர்கிட்ட என்ன இருக்குது? அந்த அறிவிப்பாளர்கிட்ட அதாலத்து இருக்குது, ஆதிலானவர் தான், சிது உண்மை பேசுறவர், பொய்லாம் பேச மாட்டாரு. ஆனா அவர்கிட்ட இமாம்கள் அவரை பலகீனமான அறிவிப்பாளர்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? சோல் ஹிஃப்து அவர்கிட்ட இருக்கு. என்ன இருக்குது? கேட்டுருவாரு, மறந்துடுவார், அறிவிக்கும் போது மறதியா அறிவிச்சிருவார். அவருக்கு பேர் என்னது? சோல் ஹிஃப்து. இப்ப உதாரணமா என்ன வச்சுக்கோங்க, இப்ப ரஹமத்துல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ரஹமத்துல்லா வந்து ஆதிலானவர், உண்மையானவர், நேர்மையானவர், பாவலாம் செய்யாதவர், ரொம்ப அவுளியா. இப்போ இவர் அதாலத் அடிப்படையில் பார்த்தா இவர் தகுதியானவர், ஹிஃப்து அடிப்படையில் பார்த்தா கொஞ்சம் மறதி பிரச்சனை அவருக்கு இருக்கு. இமாம்கள் இதையும் பிடிக்கிறாங்க. இவர்கிட்ட சூழல் ஹிஃப்து இருந்துச்சுன்னா அவர் என்ன சொல்லிடுறாங்க? அறிவிக்கும் திறன் குறைபாடுள்ள அறிவிப்பாளர். அப்ப அது என்ன வந்துடுது? அந்த ஹதீஸ் எந்த தர்ஜாக்கு வந்துடுது? விளங்குச்சா? ஓ வசக்க பாலுகும் சில பேர் அந்த அறிவிப்பாளரை உறுதிப்படுத்துகிறார்கள் சிதுக்கிஹி வ ஜலாலத்திஹி அவருடைய உண்மைத்தன்மையின் காரணமாக. அப்ப சில அறிவிப்பா சில இமாம்கள் இவர்கிட்ட சிதுக்கு இருக்குதுன்றதுனால இவரை ஒரு சிக்கத்தான அறிவிப்பாளர்ன்றாங்க. ஆனா சில அறிவிப்பாளர்கள் இல்லை இல்லை இவர் நம்பகத்தன்மையான அகுல் இத்துக்கான்ல கட்டுப்பட்டவர் கிடையாது, ஏன்னா இவர்கிட்ட என்ன குறைபாடு இருக்குது? சோல் ஹிஃப்து இருக்குது. இப்படிப்பட்ட அறிவிப்பாளர் இந்த சனதுல வந்ததுனால இந்த ஹதீஸ் என்னது? ஃபஹதீசு மின் ஜஹத்தில் மின் ஹாதிஹில் ஜிஹத்தி ஹசனுன். இந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த ஹதீஸ் என்ன வகையில வந்துருது? ஹசனுன் லிதாத்திஹி. இப்ப இதே ஹதீஸ் ஃபலம்மா இன்லம்ம இலா தாலிக்க கவுனுஹு ருவிய மின் அவுஜஹின் ஆகர், இதே ஹதீஸு இன்னொரு வழியிலே அறிவிக்கப்பட்டிருப்பதால் இந்த ஹதீஸு என்ன தரஜாவுக்கு வந்துருது? சையுல்லி கைரிஹின்ற தரஜாவுக்கு வந்துருது. இந்த சூல் ஹிஃப்து என்கிற இந்த குறைபாடு இருக்கு, அந்த குறைபாடை எது ஜபுர் செஞ்சிருது?
ஜபுர் செஞ்சிருதுன்னா தெரியுதா? ஈடு கட்டிருது. இன்னொரு சனது என்ன செஞ்சிருது? இப்ப இந்த அறிவிப்பு படி பார்க்கும்போது இது ஹசன தாத்திகியா இருந்தாலும் இதுல சூல் ஹிஃப்து உள்ள லபுத்துல குறைபாடு உள்ள அறிவிப்பாளர் இருப்பதனால இது ஹசன் லி தாத்திகியா இருந்தாலும் இன்னொரு வழியில அறிவிக்கப்படுவதால் இதுல இருக்கக்கூடிய குறைபாடை இன்னொரு வழி என்ன செய்யுது? ஜபுர் செய்யுது, ஈடு கட்டுது. எனவே இதனுடைய அந்தஸ்து என்ன வந்துருது? சையுன் லி கைரிஹின்னு வந்துருது. அப்ப சையுன் லி கைரினா தெரியுதா? சையுன் லி கைரினா என்ன? ஹுவ ஆ ஆ ஆ மிஸ்லிஹி அவு அக்வா மின்ஹு. ஓகே, அப்போ என்னென்ன முடிச்சிருக்கோம்? ஃபயாஸ் கான் முகத்தை கழுவிட்டு வாங்க. சரி, இதோட போதும் இன்னைக்கு, இதுக்கு மேலே குழம்பு வேணாம். எடுங்க இதை அப்படி பாருங்க, பார்த்து அந்த பாடத்தை சொல்லுங்க பார்க்கலாம்.